Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சேலமில் இருக்கக்கூடிய அருள்மிகு சுகவனேஸ்வரர் திருக்கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இக்கோயிலின் மூலவர் சுகவனேஸ்வரர், வனநாதர், கிளிவண்ணமுடையார், தாயார் சொர்ணாம்பிகை, மரகதவல்லி, பச்சைவல்லி, தல விருட்சம் பாதிரி மரம், தீர்த்தம் அமண்டுகம், புராண பெயர் சுகவனம் சதுர்வேத மங்கலம். இக்கோயிலின் தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூலலிங்கம் ஒரு பக்கம் சாய்வாக இருக்கும். முடியில் வேடனால் வெட்டப்பட்ட தழும்பு உள்ளது. ஆவுடையார் பிற்பாகம் ரெண்டு பிரிவாக, விஷுபாகம் சோமசுந்தரம் ஒரே பீடமாக சேர்க்கப்பட்டுள்ளது. இது மற்ற தலங்களில் காண முடியாத ஒன்றாகும். அருணகிரிநாதர் திருப்புகழில் இத்தலத்தில் முருகனை பாடியுள்ளார். இக்கோயிலின் தல வரலாறு என்னன்னு பார்ப்போம். பிரம்மதேவன் தன் படைப்பில் ஒவ்வொன்றும் எவ்வாறு வித்தியாசமாக இருக்க முடிகிறது என்ற ரகசியத்தை சொல்ல அதை கேட்டுக்கொண்டிருந்தவர்களில் சிவநெறிகளில் சிறந்த சுகர் என்ற முனிவர் சரஸ்வதியிடம் போய் சொல்லிவிட்டார். கோபம் கொண்ட பிரம்மன் சுகர் முனிவரை கிளியாக சாபம் கொடுத்துவிட்டு பாபநாசம் பகுதியில், அதாவது இப்போதைய கோயில் பகுதியில் வந்த சுயம்பு மூர்த்தியாக சிவபெருமானை வழிபட்டு வந்ததால் சாபம் நீங்கும் என்று கூறினார். அதேபோல் வந்து எண்ணற்ற கிளிகளோடு தானும் கிளி வடிவாக சுகர் முனிவர் சிவபெருமானை வழிபட்டு வரும் வேளையில் வேடன் ஒருவன் கிளிகளை விரட்டியடிக்க அவை புற்றின் மீது பதுங்கின. கோபம் கொண்ட வேடன் புற்றை வெட்டினான். கிளிகள் எல்லாம் செத்தன. அப்போது ராசி கிளி, அதாவது சுகர் மட்டும் சுயம்பு மூர்த்தியின் மீது சிறகை விரித்து காத்தது. வேடன் கிளியை வெட்ட ரத்தம் பீரிட்டது. கிளி இறக்க சுயம்புவின் தலையில் ரத்தம் பீரிட இறைவனை உணர்ந்த வேடன் தன் வாளால் தன்னைத்தானே வெட்டி மாய்த்து கொண்டான். சிவனடி சேர்ந்ததால் கிளி உருவம் மறையப்பெற்ற சுகர் முனிவர், பெருமானே, உன் திருப்பெயர் சுகவனேஸ்வரராக இருந்து இத்தலத்தில் அருள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள அதன்படியே இறைவனும் அருளியதாக வரலாறு கூறுகிறது. இத்தலத்து பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களில் ராகு செவ்வாய் இருவரும் இத்தலத்தில் இடம் மாறியுள்ளனர். இந்த கிரகங்கள் வழிபடுவதனால் நல்ல வரனும் உத்தியோகமும் கைகூடும். நவகிரக சக்தி மேல்தளத்தில் பள்ளி உடும்பு உருவங்கள் உள்ளன. பள்ளி விழும் உபாதைகள் நிவர்த்தி பெறும் சுகம் பெறலாம். கோயில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா, காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். Google maps லொக்கேஷனும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள்.
நாங்கள் போயிட்டு இருந்தப்போ முகூர்த்த தேதின்றதுனால இந்த மாதிரி திருமணங்கள்லாம் நிறைய நடந்துட்டு இருந்தது. இத்தலத்தை வழிபடுவோர் பார்த்தீங்கன்னா இத்தலத்தில் உள்ள விகட சக்கர விநாயகருக்கு மாலை, தேங்காய், பழம், கடலை, சர்க்கரை வைத்து அர்ச்சனை செய்தால் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாலாரிஷ்டம் உபாதைகள் நீங்கும். கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம், உத்தியோக பாக்கியம் வேண்டுவோர் இத்தலத்திற்கு வந்து வழிபடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பள்ளி விழும் உபாதைகள் விலக இத்தலத்தை வழிபடுவது நல்லது. சாபம் பெற்ற சுகமுனிவர் கிளியுருவங்கொண்டு இறைவனை வழிபட்ட தலம். அழகிய கிளிமுகம் கொண்ட சுகமுனிவரின் மூலவர் உற்சவமூர்த்தியும் உள்ளது. இதனாலே சுகவனம் என்றும் சுகவனேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறது. தேவர்கள் பெருமானை அரசமர வடிவில் வழிபட்டது சேரமானுக்கு ஆதிசேடனுக்கும் தாண்டவ தரிசனம் தந்து ஔவையார் ஓர் வளர்ப்பு பெண்ணுக்கு திருமணம் செய்து வைத்தது போன்ற பெருமைகளும் இத்தலத்திற்கு உண்டு. சாமிக்கும் அம்பாளுக்கும் வேஷ்டி சேலை வாங்கி படைப்பது, மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, பஞ்சாமிர்தம் அபிஷேகம், பால் அபிஷேகம் செய்யலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நந்திகேஸ்வரர் இருக்காரு. மூலவரை வணங்கிட்டு வெளியில் வந்தோம்னா இந்த மாதிரி 68 நாயன்மார்கள் இருக்காங்க. நாயன்மார்கள் அடுத்து நால்வர் சந்நிதி இருக்கு. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இந்த நால்வரும் இங்கே இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சப்தகன்னிகள் இருக்காங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வலம்புரி விநாயகர் இருக்கார். வலம்புரி விநாயகரை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா கங்காளமூர்த்தி இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் மண்டபம் தனியாகவே வச்சுருக்காங்க. கோயில் பின்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்கங்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சரஸ்வதி இருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், திரு ஆவினங்குடின்னு போட்டிருக்காங்க, பழனி. இங்கே பார்த்தீங்கன்னா திருவேரகம் இருக்குது. இது முருகர் சந்நிதி. இந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்து முருகர் சந்நிதியை பார்க்கலாம். பிரம்மா இருக்காரு. இங்கே துர்கை அம்மன் இருக்காங்க. முருகர் சந்நிதி எப்படி இருக்குன்னு பாருங்க. சுகவன சுப்பிரமணியர்.
இங்கே காலபைரவர் இருக்கார். சூரிய பகவான் இருக்கார். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் மற்றும் சுற்றுலாத்தலங்கள் நம்ம சேனலில் வரும். Thank you friends.